ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் theiveega ennangal யூடியூப் சேனலின் சார்பாக அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம தெய்வீக எண்ணங்கள்ல பார்க்கக்கூடிய மிகவும் ஒரு முக்கியமான பதிவு, இன்று மார்கழி மாதத்தின் முதல் வெள்ளிக்கிழமை mahalakshmi கடாட்சம் ஏற்பட, வீட்டில் பண செழிப்பு ஏற்பட இன்றைய இரவுக்குள்ள நீங்கள் செய்யக்கூடிய ஒரு முக்கியமான பரிகார வழிபாட்டு முறையை தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். பதிவை தொடர்ந்து கடைசி வரைக்கும் பார்த்து பயன்பெறுங்கள். theiveega ennangal சேனலை இப்பதான் நீங்க முதல் முறையா பாக்குறீங்கன்னா கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. தினம் தோறும் ஒரு ஆன்மீக தகவல் கொடுக்கறேன், அது உடனே நோட்டிபிகேஷனா வரும், நீங்களும் பார்க்கலாம். பொதுவாகவே மார்கழி மாதத்துல இறை வழிபாடுகள் செய்வோம். அந்த மாதிரி இறை வழிபாடுகள் செய்யும் பொழுது நமக்கு பலன்கள் அதிகமாக இருக்கும். முக்கியமாக வெள்ளிக்கிழமை அதி விசேஷமானது. மார்கழி மாதம்னாலே விசேஷமானது. அதுல மார்கழி மாதத்துல வரக்கூடிய வெள்ளிக்கிழமை ரொம்பவும் விசேஷம். அதாவது நம்முடைய வீட்டுல லக்ஷ்மி கடாட்சம் ஏற்படுவதற்கு சொல்லக்கூடிய முக்கியமான ஒரு மந்திரத்தை பற்றியும் இந்த பதிவுல நான் உங்களுக்கு சொல்கின்றேன். முக்கியமா குழந்தைகள் நன்றாக படிப்பாங்க, வருமானம் அதிகரிக்கும். என்னதான் நம்ம பணம் சம்பாதித்தாலும் பணம் வீட்டுல தங்கல அப்படின்னு சொல்றவங்க தவறாமல் நான் சொல்லக்கூடிய இந்த வழிபாட்டு முறையை பண்ணுங்க. இரவு 8 மணியிலிருந்து 9 மணிக்குள்ள ஒரு முடிச்சு தயார் பண்ணணும். அந்த முடிச்சு என்ன அப்படின்றத பார்த்துடலாம். இது மகாலட்சுமியை வசியம் செய்யக்கூடிய ஒரு முடிச்சு. இது பணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளை தீர்க்கும். வெள்ளிக்கிழமையில சுக்கிரஹோரையில இந்த வழிபாட்டு முறையை பண்ணணும். அதிகாலையில எழுந்து பிரம்ம முகூர்த்த நேரத்துல எல்லோருமே பூஜை பண்ணியிருப்பீங்க. மார்கழி மாதம்னாலே இந்த விஷயத்தை நம்ம தவறாமல் பண்ணுவோம். வாசல் தெளித்து கோலம் போட்டு வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் எல்லோருமே பூஜை அறையில விளக்கு ஏற்றி வைத்திருப்பீங்க. நாளைக்கு காமாட்சி அம்மன் விளக்கு ஏற்றுவீங்கல்ல, அதுல சிறிதளவு நெய் விட்டு பஞ்சு திரி போட்டு தீபம் ஏற்றுங்க. அப்படி தீபம் ஏற்றும் பொழுது 2 டைமண்ட் கற்கண்களை அதுல போடுங்க. விளக்கில் போட்டு தீபம் ஏற்றுங்க. நம்முடைய வாழ்க்கை மங்களகரமாக செல்வ செழிப்போடு இனிமையாக இருக்கும். குலதெய்வத்தையும் மனதார இன்றைய தினம் வழிபாடு பண்ணணும். காமாட்சியையும் மகாலட்சுமியையும் மனமுருகி வேண்டணும். பணம் பல மடங்கு பெருகணும்னு பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. கணவருக்கு வேலை நல்லபடியா இருக்கணும். தொழில் செய்யறவங்க அவர்களுடைய தொழில் அபிவிருத்தி அடையணும் அப்படின்னு பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் முக்கியமா இந்த விஷயங்களை மார்கழி வெள்ளிக்கிழமையில தவறாமல் பண்ணுங்க. 3 விஷயங்கள் நான் இப்ப சொல்ல போறேன். முக்கியமா 3 விஷயங்கள் சொல்றேன், அதை செய்யுங்க. முதல் விஷயம், நீங்க அதிகாலை வேளையில நெய் தீபம் ஏற்றலானா கூட மதிய நேரம் 1 மணிலிருந்து 2 மணி, இரவு நேரம் 8 மணிலிருந்து 9 மணி ஒரே ஒரு அகல் விளக்கிலையாவது நெய் தீபம் ஏற்றுங்க. அப்படி ஏற்றினாலும் பரவாயில்ல, திரும்பவும் ஏற்றலாம், எந்த தவறும் கிடையாது. இரண்டாவது மிகவும் முக்கியமான ஒரு விஷயம், நிலை வாசல்படியில் மாலை நேரம் 5:45 மணிலிருந்து 6:15 வரைக்கும் இருக்கின்ற இந்த இடைப்பட்ட நேரத்துல அந்த 5:45 இருந்து 6:15 இந்த நேரம் மிகவும் முக்கியமானதுங்க. இந்த நேரத்துல 2 தீபம் ஏற்றி வைங்க. அகல் விளக்குல நிலைவாசல்ல 2 பக்கமும், வலது புறமும் இடது புறமும், இடது புறமும் ஏற்றக்கூடிய இந்த தீபம் ரொம்பவும் சக்தி வாய்ந்தது. வலது புறமும் இடது புறமும் 2 தீபம் ஏற்றணும். அப்படி ஏற்றுகின்ற தீபம் கிழக்கு முகம் பார்த்தா மாதிரி ஒரு தீபம் வைங்க, வடக்கு முகம் பார்த்தா மாதிரி ஒரு தீபம் வைங்க. உங்களுடைய வாசல் எந்த திசையை நோக்கி இருந்தாலும் பரவாயில்ல, நான் சொன்ன 2 திசைகள்ல மாலை நேரத்துல இந்த விளக்கை ஏற்றுங்க. அடுத்தது குடும்பத்திற்காக, கணவருக்காக, குழந்தைக்காக நம்ம பிரார்த்தனை செஞ்சுக்கிட்டே இருக்கோம். கொஞ்ச நேரம் அந்த பூஜை அறையில அமர்ந்து காமாட்சி அம்மனை நினைத்து நான் சொல்லக்கூடிய மந்திரத்தை சொல்லுங்க. ஓம் ஐம் ஹ்ரீம் க்ளீம் காமாட்சி தேவி சித்த தாத்ரே நமஹா. ஓம் ஐம் ஹ்ரீம் க்ளீம் காமாட்சி தேவியை சித்தி தாத்ரே நமஹா. ஓம் ஐம் ஹ்ரீம் க்ளீம் காமாட்சி தேவியை சித்தி தாத்ரே நமஹா. இந்த மந்திரம் 2 வரும் மந்திரம் தான், ரொம்பவும் எளிய மந்திரம். 27 முறை இன்றைய தினம் சொல்லுங்க. இப்படி சொல்லிட்டு கற்பூர ஆரத்தி காமித்து நமஸ்காரம் செய்யுங்க. நம்பிக்கையோடு பிரார்த்தனை வைங்க. மார்கழி மாதம் பிரம்ம முகூர்த்த நேரத்துல சூரிய உதயத்திற்கு முன்பாக இந்த விளக்கை நீங்க ஏற்றினாலும் நல்லது. அப்படி இல்லைன்னா இரவு 8 மணியிலிருந்து 9 மணிக்குள்ள இந்த தீபத்தை நீங்க ஏத்துங்க. அடுத்தது முக்கியமா செய்யக்கூடிய ஒரு பரிகாரத்தை பத்தி இப்ப பார்த்துடலாம். ஒரு சிவப்பு நிற துணி எடுத்துக்கோங்க. இது பணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைக்காக, கடன் தீர்வதற்காக இந்த ஒரு பரிகார வழிபாட்டு முறையை பண்றோம். அதுல 6 அப்படின்ற எண்ணிக்கையில மொச்சை எடுத்துக்கோங்க. 6 டைமண்ட் கல்கண்டு, டைமண்ட் கல்கண்டு இல்லைன்னா வாங்கிட்டு வந்து வச்சுக்கோங்க. 6 மொச்சை, 6 டைமண்ட் கல்கண்டு. சரி, எதற்குமா மொச்சையும் டைமண்ட் கல்கண்டும் வைக்கிறோம் அப்படின்றத பார்த்துடலாம். வெள்ளிக்கிழமை சுக்கிர பகவானுக்கு உரிய ஒரு நாள், அனைவருக்கும் தெரியும், சுக்கிரவாரம் அப்படின்னு சொல்லுவோம். அந்த சுக்கிர பகவானுக்கு வெள்ளிக்கிழமையில இந்த உகந்த தானியம்னா மொச்சை. அதாவது ஒரு ஒரு நாளும் ஒவ்வொரு கிரகத்திற்கு உகந்த தானியங்கள் இருக்கு. அந்த வகையில வெள்ளிக்கிழமையில மொச்சையை நம்ம நிவேதனம் வைத்தாலும் சரி, தானமாக கொடுத்தாலும் சரி, பலன்கள் அதிகமாக இருக்கும். இந்த மொச்சையை வைத்து அதனுடன் சேர்த்து சுக்கிர பகவானுக்கு அதிபதியாக விளங்கக்கூடியவள் mahalakshmi, mahalakshmi தாயையும் நம்ம வசியம் செய்வதற்காக அந்த மொச்சையுடன் அந்த டைமண்ட் கல்கண்டு, இனிப்பு சுவை மிக்க வெள்ளை நிற பொருள், இதை சேர்த்து நீங்க ஒரு முடிச்சு மாதிரி கட்டி நீங்க விளக்கு ஏற்றுகின்றீர்கள்ல, நித்திய விளக்கு, அதாவது காமாட்சி அம்மன் விளக்கு, அந்த விளக்கிற்கடியில வச்சிருங்க. mahalakshmi படமோ விக்கிரகமோ இருந்தால் தாயார்கிட்ட வச்சிருங்க. வைத்து ஒரு 5 நிமிடம் பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. நான் சொன்ன மந்திரத்தை சொல்லுங்க. இல்லைன்னா ஓம் மகாலட்சுமியாயை நமஹா, ஓம் ஸ்ரீ மகாலட்சுமியாயை நமஹா, ஓம் ஸ்ரீ மகாலட்சுமியாயை நமஹா, ஓம் ஸ்ரீ மகாலட்சுமியாயை நமஹா. இந்த மந்திரத்தை குறைந்தது 9 முறை சொல்லுங்க, அதிகபட்சம் உங்களுடைய விருப்பம். இதை சொல்லிட்டு 5 நிமிடம் கழித்து அதே நேரத்துல 8 மணியிலிருந்து 9 மணிக்குள்ள பணம் விற்கின்ற இடத்துல இந்த முடிச்சை கொண்டாந்து வச்சிருங்க. அடுத்த வெள்ளிக்கிழமை இதை எடுத்து காக்கை குருவிகளுக்கு உணவாக வைத்துட்டு வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை இதை நீங்க மாற்றிக்கொண்டே வாங்க.
வாழ்க்கையில நல்ல முன்னேற்றம் ஏற்படும், செல்வ செழிப்பு ஏற்படும், பணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் தீரும், நல்லது நடக்க ஆரம்பிக்கும் மகாலட்சுமியின் ஆசீர்வாதத்தோடு. இன்றைய தினம் வெள்ளிக்கிழமை அருகில் இருக்கின்ற கோவிலுக்கு சென்று மார்கழி மாத வழிபாடு பண்ணுங்க. இன்று மார்கழி மாதத்தின் திருப்பாவை பாசுரம் 5 எல்லோரும் பாராயணம் பண்ணுங்க. மாயனை மண்ணு வட மதுரை மைந்தனை, இந்த பாடலை பாராயணம் பண்ணுங்க, நல்ல பலன்கள் கிடைக்கும். வாழ்க வளமுடன். ஓம் மகாலட்சுமியாயை நமஹா. ஸ்ரீம். இன்னைக்கு நான் கொடுத்த இந்த தகவல் உங்களுக்கு பயனளிக்கக்கூடியதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க, உங்களுடைய நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க, அவர்களும் இதன் மூலமாக பயன்பெறட்டும். தெய்வீக எண்ணங்கள்ல இதே மாதிரி நிறைய ஆன்மீக தகவல்கள்லாம் இருக்கு, தவறாமல் பாருங்க. இன்னும் நீங்க theiveega ennangal சேனல்ல சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கீங்கன்னா கீழே சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்கு, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்திலே பெல் பட்டன் இருக்கு. தினமும் நான் கொடுக்கக்கூடிய ஆன்மீக தகவல் உடனே நோட்டிபிகேஷன் வரும், நீங்களும் பார்க்கலாம். மீண்டும் நாளை ஒரு நல்ல ஆன்மீக தகவலோடு நான் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.